Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது கொட்டை ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம கொடுங்காலூர்லேருந்து நமக்கு வந்து ஒரு 6 கிலோமீட்ரு உட்புறமாக இந்த சைட்டு வருதுங்க. இது வந்து மொத்தம் 2 ஏக்கருங்க. புஞ்சை ரெட் சாயில் மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண். இந்த தாரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு 300 அடி வருது. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குதுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நல்ல வளமான கிணறு இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் போட்டிருக்காங்க. எல்லா விவசாயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உளுந்து சாகுபடி செஞ்சுருக்காங்க. ஒரு 1.5 ஏக்கரில் வந்து உளுந்து இருக்குது. மீதி 50 சென்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல் பயிர் இப்போ தான் நடுவு நட்டுருக்காங்க. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. நல்ல வளமான கிணறு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 30,000 ரூபாய் சொல்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடம். 300 அடி தாரோட ஃப்ரண்டேஜுங்க. 300 அடி வருது. இங்கே பாருங்கள், அந்த தென்னை மரத்துலேருந்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாமரம் வருது பாருங்கள். அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக வருதுங்க. 300 அடிக்கு மேலே தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வளர்ப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் வந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தாங்க வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. மேல்மருவத்தூர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. சைட்லேருந்து 20 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண், ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. என்னுடைய வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம். நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சொத்துடைய விவரங்களை, லீகல் பிரச்சனை எதனா இருக்குதான்னு சொல்லிட்டு தெளிவாக கேட்டு தான் நம்ம வீடியோ போடுவோங்க. அதனால் நம்ம வீடியோவில் வர வீடியோலாம் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக கிளியரன்ஸாக கேட்டு தான் பண்ணுறோம். மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 2 ஏக்கர் வருதுங்க. 2 ஏக்கர் வருது. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாரு. குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. 300 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், பைப் லைனுங்க. ஒரு ஒரு துண்டுக்கும் பைப் லைன் போட்டிருக்கு. மிஸ் பண்ணுறாதீங்க. மண்ணெல்லாம் வந்து செம்மண் தாங்க. அருமையான சைட்டு. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அந்த கிணறு பம்ப் செட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதை நோக்கி தாங்க போகிறேன். இதில் ஒரு நல்ல சூப்பரான ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. அதில் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. பைப் லைன் எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்க. இது ஒரு தரமான சைட்டு, விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க.
உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தராங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. இந்த ஷெட்டு காமிக்கிறது தான் உங்களுக்கு வந்து இங்கே வந்திருக்கேன். இந்த ஷெட்டு கிணறு இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு ஷெட்டு. நல்ல கிணறுங்க, வளமான கிணறு. இங்கே பாருங்கள், இது 24 ஹவர்ஸ் இறங்கிங்க. இது வந்து நல்ல வளமான கிணறு. இங்கே பாருங்கள், ஒரே ரவுண்டு கிணறு தான் இது. இதில் பெரிய EB service இருக்குது, பைப் லைன் இருக்குது பாருங்கள். தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த 2 ஏக்கருக்கு வந்து இந்த கிணறு தான் சப்ளை பண்ணுதுங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு 300 அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை நமக்கு 30,000 ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 2 ஏக்கருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.